அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மனிதனுக்கு ஞானத்தில் போகும்போதோ யோகத்தில் போகும்போதோ ஒரு இரக்கம் வரும். இரக்கம் வரும்போது அவன் தான தர்மத்தை பண்ணுவான். எந்த உலகத்தில் அவன் பாவத்தை சம்பாதிச்சானோ அந்த உலகத்திலேயே அதுக்கு கொடுத்து அந்த புண்ணியத்தை தேடிப்பான். அப்போ அவனுக்கு உள்வினை போகும். உலக விஷயத்திலே இருக்கிறவனுக்கு வந்து அந்த வழிபாட்டுல இரக்க குணம் வராது. அதனால் அவனுக்கு வினை மேலும் மேலும் சேருமே தவிர அவனுடைய வினையை அவன் தீர்க்க முடியாது. ஆனால் எந்த வினையும் கடவுள் தீர்க்க மாட்டான்.
ம்.
கடவுள் எந்த வினையும் தீர்க்கறது இல்லை. ஒன்னே இல்லை. இந்த இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குது, நேற்று இவ்வளோ கூட்டம் இருந்தது.
ம்.
நான் முன்கூட்டியே யோசிச்சுட்டேன், இதை ஒரு நாள் வச்சோம்னா இங்கே க கட்டுப்படி ஆகாத இடம், ரெண்டு நாள் ஆக்கிடலான்ட்டு நேற்று ஒரு நூறு பேருக்கு மேலே உபதேசம் கொடுத்தாங்க. இந்த இன்னைக்கு உபதேசம் கொடுக்க முடியாத நிலையில் இருக்குது, இவ்வளோ கூட்டம் இருக்குது. இதை யோசித்து நான் என்ன பண்ணேன், போன மாதம் அந்த எதிர்க்கிற இடத்த வாங்கினேன். இடம் வாங்கும்போது அதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறதுல கேட்குறாங்க, இடம் வந்து யார் பேரில், உங்கள் பேரில் எழுதணுமா, உங்கள் சம்சாரம் பேரில் எழுதணுமா, இல்லை உங்கள் பிள்ளைங்க பேரில் எழுதணுமா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா?
ம்.
அப்போ நான் என்ன பண்ணணும், ஏங்க எங்கள் சம்சாரம் பேரில் எழுதுங்க, எங்கள் பசங்க தொல்லை குத்த கூட அதை வச்சுன்னு பழிப்பாங்கன்னு எழுதிடுவேன். அதான் என்ன பண்ணுவேன், இல்லை எனக்கு கடைசி காலத்தில் எனக்கு பாதுகாப்பு வேணுங்க, என் பேரில் எழுதுங்கன்னுவேன். இது மனுஷனுடைய இயல்பு. இது தப்பா ரைட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நான் என்ன பண்ணேன், என் பேர்லேயும் வேணாம், எங்கள் குடும்பத்து பேர்லேயும் வேணாம், ஒரு பொது இடமா இருக்கட்டும் அது. அதனால பிரம்மசூத்திர குழுன்னு ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ இதில் நானும் ஒரு உரிமை கொண்டாட முடியாது, எங்கள் குடும்பத்தாரும் உரிமை கொண்டாட முடியாது. அப்போ யார் தான் ஒரு எல்லாருக்கும் உதவுறதா இருக்கணும் அது இல்லையா? அப்போ என் பாவம் அங்கே போச்சு இல்லை. இந்த மாதிரி மனப்பக்குவத்தை உருவாக்குறது தான் ஆன்மீகம். எதை செய்தாலும் உலகத்துக்காக நான் செய்யணும், நான் பிறந்ததுக்கு ஒரு அடையாளம் இருக்கணும், நான் ஏதோ ஆடு மாடு மாதிரி பிறந்து செத்து போகக்கூடாது, என்னுடைய செயல் நான் மறைஞ்சாலும் என் செயல் இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படின்னு செய்தால் அதுவே ஆன்மீகம். அப்போ உன்னுடைய வினைகள் அறும். அதை செய்யாத ஊர்ல இருக்கிறதெல்லாம் கொள்ளடிச்சு போய் நான் வீட்டுக்குள்ள கட்டிட்டு பத்து தலைமுறைக்கு சேர்த்து வச்சு என்ன பண்ண போற? இப்போ விவசாய நாடுன்னு பேர் இந்தியாவுக்கு இல்லையா? இன்னைக்கு இந்தியாவில் விவசாயமே இல்லாம ஆகிப்போச்சு. இதுக்கு பேஸ் அடிப்படை அரசியல்வாதிகள்.
இல்லை. ஆனால் இந்த உணவு பஞ்சங்கள் ஏற்படும் போது இந்த நாட்டில் இந்த உணவு பஞ்சங்கள் ஏற்படும் போது நான் ஏழை இல்லை, என்கிட்ட காசு இருந்தா நான் இருக்கிற மாதிரி வாங்கி சாப்பிட போறேன். சரி, யாருக்குமே கிடைக்காத உணவு பஞ்சமாச்சுன்னா நான் பெரிய பணக்காரன், துட்டை வரத்த துண்ண முடியும் சொல்லுங்க. அப்போ என்ன செய்யணும்? உன் வாழ்க்கையும் இந்த உலகத்துல உயரணும், உலகத்தையும் உயர்த்த நினைக்கணும். அதுதான்டா மனித வாழ்வு. அதை விட்டுட்டு நான் வாழணும், நான் வளரணும், என் சந்ததி வாழணும், என்ன செய்ய போற? ஒரு புடி மண் எடுக்க முடியாது உன்னால. உன் கோவணமே உன் கூட வராத. உனக்கு வாய்ப்புகள் ஒண்ணு கிடைச்சது, எனக்கு கிடைக்கல, உனக்கு கிடைச்சது. இந்த வாய்ப்புகளை வச்சு இந்த உலக மக்களுக்கு எவ்வளவு நன்மையை செய்ய முடியுமோ செய்துன்னா உன் உலகம் இருக்கிற வரையும் புகழ் இருக்குமே. இதானே சொன்னான் வள்ளுவர், மலர் மிசை ஏகினால் மானடி சேர்வார், நிலைமிசை ஏகினால் நீடு வாழ்வார். உலகத்துக்கு நீ நன்மையை செய்து வாழாத உனக்கு அழிவு இல்லடா. அவன் உடல் அழியலாம், ஆனா அவன் பேர் அழியாது அப்படின்னா. அந்த பேரை அரசியல்வாதிங்க பயன்படுத்தினாலும் உலகமும் நல்லா இருக்கும், அவங்களும் நல்லா இருக்கலாம். ஜெயிலுக்கு கீழுக்கு போற வேலை இருக்காது.
இருக்கிற ஐயாவோட சீடர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். Malaysia, Singapore, Indonesia, England, America, France, Britain, Norway, Canada, இப்படி எல்லா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டில் இருந்து ஐயாவுக்கு நிறைய சீடர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த பௌர்ணமி நாளில் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து ஆத்ம வணக்கம் சொல்லிக்கிறேன். சரி, போன மாதம் வர முடியாதவங்க நிறைய பேர் இப்போ வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா ஒர்க்கிங் டேஸு, ஸ்கூலு, காலேஜெல்லாம் திறந்துருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் கூட்டம் இன்றைக்கி. அடுத்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அடுத்த மாதம் வந்து குரு பௌர்ணமி. குரு பௌர்ணமி அன்றைக்கி வந்து நம்ம சிறப்பாக வந்து நம்ம குருநாதரை வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாம் இருக்குது. அவர் அதே மாதிரி பல்லக்கில் சிங்காரிச்சு ஊருக்கு வெளியே போக போகிறதில்ல. நம்ம கோயிலிருந்து இந்த மண்டபத்துக்கும் ஒரு உற்சவம், அப்புறமா டிஸ்பிளேக்கு நம்ம இங்கே மண்டபத்தை வச்சுருவோம். எல்லாரும் வணங்கணுன்றதுக்காக. ஏன்னா முக்கியமான நாள். இந்த உலகத்துக்கு எப்படி சூரியன் எப்படி முக்கியமானதோ, சூரியன் இல்லைன்னா எந்த உயிரும் இங்கே முளைக்க போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி இந்த மனிதர்கள் கூட்டத்துக்கு முக்கியமானது யாருன்னு சொன்னால் கடவுள் இல்லை, குருநாதர். ஏன்னா கடவுளை யாரும் பார்க்கல, ஆனால் குருநாதரே எல்லாரும் பார்த்துருக்குறோம். அவர் வாய்மொழி கேட்டிருக்கோம், அவர் சொன்னதை உணர்ந்திருக்கிறோம். அப்போது சாட்சாத் கடவுளாக யார் அங்கே இருக்கிறான்னா குருநாதர் மட்டும்தான் அந்த தகுதி இருக்குது. அதுவும் நம்ம குருநாதர் வந்து மற்றவங்களோட சிறப்பானவர் எல்லா வகையிலையும். அவரோட சிந்தனைகள்லாம் வந்து சொல்லுக்கு அடங்காதது. இப்படி தான் இவ்வளோதான் அப்படின்னு அவரோட பெருமையை நம்ம அளவிட்டே சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய மகான். ஆனால் அவர் அந்த சமாதி ஆகிற அந்த நாள் வரைக்கும் அவர் சொன்ன வார்த்தை, அந்த நாள் வரை அவர் நான் மகான் இல்லை, நான் சித்தன் இல்லை, நான் ஞானியும் அல்ல, நான் உங்களை போல் சாதாரண மனுஷன் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு ஞானியால் மட்டும்தான் அவ்வளோ அடக்கத்தோடு இருக்க முடியும்.
ஞானத்தன்மை அடையாத ஒருத்தர் எல்லாம் தெரிஞ்ச பாவனைக்கு எல்லாம் தெரிஞ்ச பாவனைக்கு போய் தானும் கெட்டு தன்னை நம்பி வரவங்களையும் கெடுக்கிற கதையில் போய் முடிஞ்சிடும். சாமி கொஞ்சம் ரைஸ் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து அது நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐயாவோட பேரை சொல்லி நான் அப்படி நான் இப்படி அப்படின்னு பண்ணி நிறைய பேர் இன்றைக்கி உடம்பு முடியாமல் ஒரு சிலரை நாம் வந்து ச சரி பண்ணிக்கிறோம். அது எதுக்காகன்னா நம்ம நாலேஜோடு போனவங்களுக்கு நாம் சரி பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆனால் நம்ம நாலேஜ் இல்லாமல் நம்ம யாருக்கும் சொல்லாமல் தகுதி இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவங்கள தேடி போய் யாராவது மாட்டிக்கொண்டால் அதுக்கான பொறுப்புகள் நம்மளை வந்து சேராது. அதனால் பக்கமாக இருக்குது இதை போயிட்டு வந்துடலாம், கிட்ட இருக்குது அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னு யாராவது போய் எங்கேயாவது போய் மாட்டிக்காதீங்க. உண்மை குருவில் இவர் தான் குருன்னு போய் நின்றுட்டோம்னா வாழ்நாள் ஃபுல்லாக அவர் ஒருத்தர் தான் குருவாக இருப்பார். அது இந்த வாழ்நாள் இல்லை, பிறவி எத்தனை பிறவி எடுத்தாலும் இவர் ஒருத்தர் தான் குருவாக வர முடியும். ஒரு டைம் அவர்கிட்ட நம்ம பாடம் வாங்கிட்டோம்னா இந்த உடலை விட்டு முடிக்காமல் போனாலும் நாம் எடுக்கக்கூடிய எல்லா பிறவிக்கும் திரும்பவும் இவரை வந்து சேர்ந்துருவோம் எப்படியாவது. அந்த வல்லமை நம்ம வாங்கின பாடத்துக்கு இருக்குது. அதை கொண்டு ச நம்மளை உச்ச நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான எல்லா விதமான அருளும் நம்ம குருநாதர் வழங்குவார். ஏன்னா நாம் பண்ணக்கூடிய பாடங்கள் எதுவுமே நம்ம உடம்புல பதிவாகலை, நம்ம மனசுலையும் பதிவாகலை. இந்த ரெண்டு பொருளும் இங்கேயே முடிஞ்சிடும். உடம்புன்றது ஐம்பூதத்தால் ஆனது. அதே இந்த உலகத்தில் இந்த உலகமும் பஞ்சபூதத்தால் ஆனது, இந்த உடம்பும் பஞ்சபூதத்தால் ஆனது. உயிர் போன உடனே இது அந்த பஞ்சபூதத்தோடு கலந்துரும். ஆனால் இந்த இந்த உடம்புக்குள்ள ஒரு பொருள் உட்காந்து எல்லா வேலையும் பண்ணுது. அதுதான் நம்மளுடைய பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் காரணமாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட பொருள் என்றதுன்னா மனம். அந்த மனம் எங்கே போய் தரும்னா இந்த மண்ணில் அது கரைஞ்சி போகாது. ஆகாயம் என்ற ஒரு தத்துவத்தில் அது போய் ஒடுங்கி நிற்கும். ஏன் அங்கே போய் ஒடுங்கி நிற்குதுன்னா ஆகாயம் ஒன்று மட்டும்தான் நீக்கமர நிறைஞ்சிருக்குது. இருள் பூட்டி வச்ச ரூமில் இருக்கும். ஒரு லைட்டு போட்ட ரூமில் இருள் இருக்குமா? இருக்காது. அப்போ என்ன அர்த்தம்? எல்லா இடமும் வியாபிச்சிருக்கிற ஒரே பொருள் எதுன்னா ஆகாயம் மட்டும்தான். அது இங்கே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இங்கே எந்த பொருளும் இல்லை. எல்லா பொருளுக்குள்ளும் அந்த ஆகாயத்தன்மை இருக்குது. அதனால இந்த உடல் விட்டு வெளியேறினவுடனே இந்த மனமானது அங்கே போய் நிற்குது. எதுக்காக நிற்குது அப்படின்னால், இன்னொரு கூடு உனக்கு தயாராகிடும், நீ செஞ்சதெல்லாம் நான் சுமந்து நிற்கிறேன், நீ அதை திருப்பி சுமக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீ என்னைக்கு ஒரு கூடை எடுத்து வரையோ அப்போ நான் திரும்ப உனக்குள்ளே வந்து சேர்ந்துருவேன் அப்படின்னு அது காத்துட்ருக்கு. அப்போ அந்த காத்துட்டு இருக்க மனம் எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருந்தால் இங்கே அடி வாங்குறது கம்மியாக இருக்கும். அதில் ரொம்ப லோடு அதிகமாக இருந்தால் இங்கே உதப்புறதும் அதிகமாக இருக்கும்.
அப்போது நாம் இந்த உடலோட முடிஞ்சு போச்சுன்னு இருக்கக்கூடாது. நம்ம சிந்தனைகள் எப்படி இருக்குன்னா விரிவடைஞ்சினே போகணும். அப்போ தான் நம்ம செயல் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு விஷயமா மாற ஆரம்பிக்கும். ஏதோ சிந்திச்சோம் கேட்டுட்டோம் இதோட விட்டுட்டோம்னா பிரயோஜனமே இல்லை. கேட்டதை உள்வாங்கிக்கின்னு இது சரியா தப்பா ஐயாவே சொல்றாரு, நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்டுன்னு போகாதீங்க, நான் சொன்ன விஷயத்த உனக்கு உனக்கு புரியுதான்னு பார்த்துங்க, உங்களுக்கு இல்லை உங்களுக்கு புரியுற மாதிரி சிந்திங்க, அது சரியா இருந்தால் மட்டும் ஏற்றுங்க, சரியில்லைன்னா விட்டுட்டு போடுங்க, எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு அவ்வளோ பெரிய ஞானியே சொல்லியிருக்கிறார். அப்போது எந்த ஒரு விஷயத்தையும் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம், ஆனால் நீங்கள் தான் அதுக்கு முடிவு எடுக்கணும். ஏன்னா எந்த செயலுக்கு செயலுக்கு கூலி வாங்க போது நீங்கள் தான். நல்லது செஞ்சால் அதுக்கான புண்ணியம் உங்களை வந்து சேரும், தவறுகள் செய்தால் அதுக்கான பாவமும் உங்களை வந்து சேரும். ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, சாமி பாவத்தை அன்னதானம் போட்டால் பாவம் அழிஞ்சிருமா? ஒரு குரூப் சுற்றி நிற்கிறது இப்போ, அது மாதிரி தான் பாவத்தை அழிக்கிறதுக்கு அன்னதான குரூப்பு ஒன்று செட் ஆகிக்கிறது. இப்போ நாலு பேர் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இன்றைக்கி அன்னதானம் போடுறோம், நாளைக்கு இன்னொரு விஷயம் பண்ணலாம், நாளன்னைக்கு இன்னொரு விஷயம் பண்ணலாம், இப்படி ஓடுது ஒரு கூட்டம். அதெல்லாம் தவறுகள். நாம் இந்த விஷயத்த பண்ணும்போது என்ன பண்ணாங்க, இங்கே எல்லாரும் கல்யாணம் ஆயிடுச்சு, வீட்டில் பொண்டாட்டிக்கிட்ட சொன்னாங்கன்னா, ஓ அரிசி பருப்பு இல்லை நீ போய் வேலையை செய்யன்னா நீ நான் என் குருநாதர் பேர் சொல்லி ஓடினுக்கிற அப்படின்றாங்க. நாம என்ன பண்ணுறோம் பாரு, என் குருநாதர் தான் எனக்கு உயிர், நான் கண்டிப்பாக போய் அவன் மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமி என்ன வேலையாக இருந்தாலும் தூக்கி போட்டு போவேன். பொண்டாட்டிக்கிட்ட சண்டை, புள்ள எப்பா எனக்கு எதனா வாங்கி கொடுத்துட்டு போவா, டேய் காசு இல்லைடா நான் பஸ்ஸுக்கு வர போனேன் அதுக்கு காசு பத்தலை அப்படின்னு யூ நம்மளை நம்பி இருக்கிற கூட்டத்தெல்லாம் உதறி வந்துட்டு இங்கே வந்து ஒரு கூட்டத்தை சேர்க்குறோம். இது சரியா தப்பா? நம்மளையே நம்பி ஒரு குடும்பம் இருக்குதுப்பா, அவங்க கிட்டலாம் சண்டை போட்டு தான் இங்கே வந்துக்கிறோம், அவங்க போவாதன்னாங்க, நான் போவேன் அப்படின்னு வரோம். ஏன்? இங்கே ஐயா இருக்கிறாரு, இங்கே பௌர்ணமி கிளாஸ் நடக்குது, நான் பாடம் கற்றுக்கணும், இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு நாள் தான் கிடைக்கும், இன்னொரு நாளைக்கு எப்போ கிடைக்கும் தெரியாதுன்னு நம்ம இவ்வளோத்தையும் யோசனை பண்ணிட்டு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சண்டை போட்டு வந்துட்டு இங்கே ஒரு உறவை செட் பண்ண அதுக்கு பேர் என்னது? என்ன சாமி கரெக்டாக வரும் ஐயா? முதற் கோணல் முற்றும் கோணல். எந்த உறவும் இல்லாமல் போகிறதுக்கு தான் இங்கே பா எல்லா விஷயமும் சொல்லி கொடுக்குறது. இங்கே வந்து நாம் தண்ணி என்ன எண்ணெயும் தண்ணியும் மாதிரி தாமரையும் தண்ணியும் மாதிரி இங்கேயும் இருக்கணும். உங்களுக்கு கொடுக்குற பாடம் வீட்டில் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட நம்ம ஒட்டி கூட உறவாடலாம், ஏன்னா வேற விதி இல்லை. ஆனால் இங்கே தனியாக இருக்கலாமா, இங்கே எதுக்கு நம்ம ஒட்டி உறவாடணும்? ஒன்றும் கிடையாது. ஆனால் மாதம் ஃபுல்லாக ஃபோனு, சாமி எங்கே இருக்கிறீங்க, சாப்பிட்டீங்களா, ஏந்தீங்களா, வேலைக்கு போனீங்களா, எதுக்கு இந்த வேலையெல்லாம்? உங்களுக்கு தான் வராங்க.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடம்.